காங்கிரஸ் வந்து இந்துக்களுடைய வாக்கு சதவீதத்தையோ இந்துக்களுடைய ஆதரவையோ அவங்க இழந்துகிட்டு வர்ற இந்த சூழல்ல தான் இப்படி ஒரு மென்மையான இந்துத்துவ போக்கை வந்து ராகுல் கடைபிடிக்கிறார் அப்படிங்கிற அவங்க குற்றச்சாட்டை வந்து இப்ப நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல செல்வ பெருந்தகை இருக்கார்.
இல்லை, இது இப்போ ராகவன் வந்து தெளிவுபடுத்தணும். இந்துக்கள்னா எது மாதிரி இந்துக்கள்? சாதாரணமாக அந்த நாட்டுக்காக குரல் கொடுத்து எல்லா தரப்பு மக்களும் சகோதரர்கள், செக்குலரிசம், இந்த நாடு வந்து எல்லா மொழி பேசுகிறவங்களுக்கும் எல்லா சாதியை சார்ந்தவர்களுக்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கான நாடு இந்திய பாரத நாடு அப்படின்னு சொல்ற இந்துக்களுக்கா, இல்லை மகாத்மா காந்தியை சுட்டு கொன்ற கோட்சே மாதிரியான இந்துக்களுக்கா?
இப்ப ராகுல் காந்தி எந்த இந்துக்கள் பக்கம் நிற்கிறார்?
ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு விஷயம் இருக்கு. இந்துக்களை நம்ம இப்படி தான் பிரிச்சு பார்க்கணும். இப்போ மகாத்மா
இல்ல, இப்ப ராகுல் காந்தி எந்த இந்துக்கள் பக்கம் நிற்கிறார், அந்த தெளிவு எனக்கு வேணும்.
இந்த நாட்டு மக்களுக்கான இந்துக்கள் மக்கள், தீவிரவாத இந்துக்களுக்கு மக்கள் இல்லை, அராஜகமான இந்துக்கள் மக்கள் இல்லை, இந்துத்துவ ஹார்ட்கோருக்காக கிடையாது. நான் சொன்ன பிரத்யா சிங் ஆகட்டும், புரோகித் கேப்டன் ஆகட்டும், வெடிகுண்டு வச்சு உரையாடலில் பேசுறாங்க பார். அவர் சொல்றாரு வெடிகுண்டு வெடிச்சிருச்சு, 4 பேர் இறந்துட்டாங்கன்னு. வெறும் 4 பேர் தானே இறந்தாங்க, ஒரு 100 பேராவது இறக்கலையான்னு கேட்குறாங்க. இந்த உரையாடலாம் ராகவன் போட்டுட்டு வந்து இங்கே பேசணும். இந்த இந்துக்களுக்கு நாங்கள் எப்பவுமே ஆதரவானவர்கள் கிடையாது. இந்த நாட்டில் இருக்கிற கோடான கோடி மக்கள் அவங்களுக்கு ஒன்றையும் தெரியாது, பிற மொழியை தாக்க தெரியாது, பிற சாதியை தாக்க தெரியாது, சில சமூகத்தை தாக்க தெரியாது. அப்படிப்பட்ட இந்த நாட்டுடைய குடிமக்களுடைய இந்துக்களுக்கு நாங்கள் எப்பவுமே ஆதரவாக இருக்கோம். எந்த காலத்தில் எதிராக இருந்தோம்?
இப்போ இந்த விஷயத்தை, இந்த குறிப்பிட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கோத்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கடந்த சில நாட்களாக சமூக வலைதளத்துல கூட அதிகமா ட்ரெண்ட் ஆனதை நம்ம பார்க்கிறோம். இப்ப சோசியாலஜிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோத்ரா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து நம்ம தமிழ்ல கோத்திரம், நான் எந்த வார்த்தை ட்ரெண்ட் ஆச்சோ அதை சொன்னேன், அதிதீவிரமான ஒரு மத ரீதியான ஈடுபாடு இருக்கக்கூடியவங்க, அது இந்த மாதிரி அதிதீவிர எண்ணங்களை வெளிப்படுத்துறவங்க தான் இந்த வார்த்தையை அதிகமா பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கோத்திரம் இல்லை, கோத்திரம்
இப்ப ராகுல் காந்தி வந்து இந்த சூழல்ல இதை பயன்படுத்திக்கிறதுங்கிறது வந்து உங்களுக்கு எந்த சூழலுமே பலவீனமா இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எப்படி பலவீனமாக இருக்கீங்க பாருங்க. இப்போ கிறிஸ்தவர்லாம் ப்ராஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டின் ஆஃப் சவுத் இந்தியா இருக்காங்க, ரோமன் காத்தலிக் இருக்காங்க, பெந்தகோஸ்த் இருக்காங்க, இஸ்லாமியர்னா பல வகைகள் இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ஆனா ஒரு மதசார்பற்ற கட்சி அதிதீவிரமான மத ரீதியான விஷயங்களை பேசுவது தானே பிரச்சனையா இருக்கு.
இல்லை இல்லை சொல்றேன் இருங்க. நாங்கள் மதச்சார்பற்ற கட்சி தாங்க, மதச்சார்பற்ற கட்சி தான். இப்போ நான் இன்னும் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த சாமியார் சொல்லி இருக்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நான் பர்சனலாக என்னுடைய ஆய்வு இது. ஒரு சாமியார் வந்து கோவிலில் நடந்த வெளியில வந்து சொல்றாரு,
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, காங்கிரஸ் தரப்புல இப்படியான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கும் போது காங்கிரஸ் தரப்புல இருந்தே இந்த குற்றச்சாட்டை மறுக்கிறதுக்கான வேலைகள் காங்கிரஸ் அடித்தள வேலைகளை பண்ணிருக்கணும்ல.
தேவையில்லை. எதுக்கு நாங்க மறுக்கணும்? எதுக்கு நாங்க மறுக்கணும்?
அப்ப இது வந்து ஒரு தப்பான
நாங்க யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாதுங்க. நான் திருப்பி திருப்பி சொல்றேன்,
இல்ல இல்ல இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இது ஒரு தப்பான விஷயமா மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது இல்லையா?
யார் தப்புன்னாங்க? யார் தப்புன்னாங்க? இது எப்படி இது இருங்க, நீங்க சொல்ற மாதிரி நான் ஒரு காங்கிரஸ்காரனா சொல்றேன், அப்படி அவரே சொல்லி இருந்தாலும் அது என்ன தவறு இருக்கு?
இப்ப பாஜக
என்ன தவறு இருக்கு? உன்னுடைய மூதாதையர்கள் நான் கேட்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கரை நான் பிறப்பால் இந்துன்னு தானே சொல்றாரு. இன்னைக்கு உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அறிவாளி, கௌதம புத்தருக்கு அடுத்தது இந்த உலகமே ஏற்றுக்கொண்ட தலைவர் அம்பேத்கர் அவர்கள். அவரே சொல்றார் பிறப்பால் இந்துத்துவம் இந்துன்னு தான் சொல்றாரு.
நான் பிறப்பால் இந்துன்னு சொல்றது இங்க பிரச்சனையா பார்க்கப்படல, நான் பிறப்பால் பிராமணன் சொல்றதுதான் இங்க பிரச்சனையாக மற்ற கட்சிகளால் பார்க்கப்படுது அப்படிங்கறத நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன்.
நான் இறக்கும் போது இந்துவா இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. என்ன தவறு இருக்கு அதுல? என்ன தவறு இருக்கு? மோதிலால் நேரு பிராமின் தெரியும், ஜவஹர்லால் நேரு பிராமின், எல்லாமே பிராமின் தெரியும். ஆமா, இப்ப ஜீனை பத்தி பேசுறாரு, இதை பத்தி பேச வேண்டியதானே? ரொம்ப பெருந்தன்மையா தலைமை பண்போட. ஆமாங்க, அவங்க ஜீன் மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி இவங்க எல்லாம் வந்து பிராமண குடும்பத்தை சார்ந்தவர்கள் சொல்ல வேண்டியதான். என்ன தவறு இருக்கு?
ராகுல் காந்தி வந்து ஒரு ஃபாரினர், ராகுல் காந்தி வந்து ஒரு நான் ஹிந்து இப்படின்ற கட்டமைப்பை பாஜக வந்து இந்த கட்டமைப்பை உருவாக்குற முயற்சிக்கிற சூழல்ல இதை தகர்க்கிறதுக்காக ராகுல் காந்தி இப்படி செய்யறாருங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது.
ஏங்க, அவங்க தாத்தா, அவங்க கொள்ளு தாத்தா, அவங்க பாட்டி, அவங்களுடைய பாட்டன் எல்லாம் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள். எப்படி இவங்க வந்து இவங்களுக்கு வசதி எப்படி படுதோ, எப்படி ஒருத்தனை தனிநபர் தாக்குதல் செய்ய முடியுமோ, தன்னுடைய சுயநலத்துக்காக தன்னுடைய வசதிக்காக எப்படி வேணாலும் பேசக்கூடியவங்க தான் இவங்க.